இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் இனிமையான நாட்களா மாற கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு நாங்கள் எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை முதல்ல சொல்லிக்கிறோம். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமையுது, ஆடி மாதம் என்ன சிறப்புகள் வரும், அந்த சிறப்பான தினத்துல நீங்க என்ன செஞ்சா நன்மைகளை பெற முடியும், இந்த ஆடி அமாவாசை உங்களுக்கு எப்படிப்பட்டதா அமைய போகுது, அதன் பிறகு உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய மாற்றங்கள் என்ன, ஆடி அமாவாசை தினம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கன்னிராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்ப இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னி ராசி புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட்டிருக்கும் கிரக நிலைகள் என்ன மாதிரியான விளைவுகளை தரப்போகுது, எல்லாருக்கும் எல்லா விதத்திலையுமே நன்மைகளை செய்யக்கூடிய உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பின்னடைவு நீங்க என்ன செய்யணும். புதன் பகவான் உங்கள் ராசி அதிபதி அப்படின்னு சொன்னோம். புதன்கிழமையில கன்னிராசி அன்பர்கள் சிவபெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். எல்லா வழியிலுமே முன்னேற்றம் பிறக்க சிவபெருமான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாரு. உங்களுக்கு சிவபெருமான் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் அருளால் எல்லா விதத்திலையுமே நன்மைகள் பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல உங்களோட ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எளிய முறையில் தீர்வு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிடர் நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணீங்க எளிய முறையில உங்களோட ஜாதகத்தின் பலனை கணிச்சுக்கலாம். ஆடி மாதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமையக்கூடிய நல்லது என்ன கெட்டது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே அந்த மாதம் வந்துட்டு அம்மனுக்குரிய மாதமாக கருதப்படும். ஏன்னா இந்த ஆடி மாதம் சிவபெருமானின் சக்தியை விட அம்மனின் சக்தி அதிகமாக இருக்கும். இந்த மாதத்துல பாருங்க, எல்லா அம்மன் கோவில்லையுமே திருவிழா ரொம்பவுமே கோலாகலமா விமர்சையா நடந்துட்டு இருக்கும். அதுவும் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது குலதெய்வ வழிபாட்டிற்கு ரொம்பவுமே உரித்தான ஒரு மாதம். இஷ்ட தெய்வ வழிபாடு, கிராம தெய்வ வழிபாடு, சிவ வழிபாடு, சக்தி வழிபாடு, திருமால் வழிபாடு அப்படின்னு எல்லா தெய்வ வழிபாட்டிற்குமே ரொம்பவுமே உகந்த மாதமா இருக்கு. ஏன்னா தமிழ் மாதங்கள் எப்பவுமே ஒவ்வொரு மாதமும் சிறப்பு தான். அதுல வந்துட்டு ஒரு நாள் ஏதாச்சும் வரும், ரெண்டு நாள் வரும், அது சிறப்புக்குரிய மாதமா இருக்கும். ஆனா இந்த ஆடி மாதம் மட்டும்தாங்க இந்த மாதத்துல இருக்கக்கூடிய எல்லா நாளுமே சிறப்புக்குரிய நாட்களா அமைஞ்சிருக்கு. ஆடிப்பூரம், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகைன்னு சொல்லிட்டு இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த ஆடி மாதத்துல சிறப்பான தினங்களா அமையுது. அன்றைய தினமெல்லாம் நீங்க சரியா இறை வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா உங்களோட வாழ்நாள் முழுவதுமே நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பை உங்களால் உருவாக்க முடியும். ஆடி மாதத்துல சூரிய பகவான் வட திசையிலிருந்து தென் திசை நோக்கி பயணம் செய்யக்கூடிய காலம் இது. மார்கழி வரைக்குமே இருக்கும் இந்த ஆறு மாதம்.
இந்த காலம் வந்துட்டு தேவர்களுக்கு இரவு பொழுதா கருதப்படுதாம். இந்த புண்ணிய காலத்துல நாம புனித நதிகள்ல நீராடுறது ரொம்பவுமே விசேஷமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஆடி மாதத்துல ஆடி பெருக்கு, ஆடி பூரம், அட ஆடி அமாவாசை இதெல்லாமே ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த நாட்களா பார்க்கப்படுது. அதுவும் இந்த ஆண்டாள் அவதரித்தது கூட இந்த ஆடி பூரத்துல தான். அன்றைய தினம் வந்து தி-, திருவில்லிபுத்தூர் கோவில்ல ஆண்டாள் நந்தவனத்துல எழு எழுந்தருளை செஞ்சு திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, திருப்பல்லாண்டெல்லாம் பாடுவாங்க. அப்போ வந்துட்டு ஆண்டாள் ரொம்பவுமே மனம் மகிழ்ந்திருப்பாங்களாம். அந்த ஆண்டாள் தரிசனத்தை நம்ம பார்த்தா திருமண தடை நீங்கி சுப நிகழ்ச்சி விரைவில் நடக்கும். ஆடி பௌர்ணமி தினத்துல அம்மன் வழிபாடு செஞ்சா நம்மளோட இல்லத்துல ஏற்படும் குறைகள் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். ஆடி வெள்ளிக்கிழமையில அம்மனுக்கு கூழ் படைச்சு வழிபட்டா அன்னையின் மனம் குளிர்ந்து நமக்கு மிகவும் அருள் வழங்கக்கூடிய ஒரு விஷயத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் ஆடி மாதம் ஏற்படுது. இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, என்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த ஆடி மாதத்துல கிடைக்கும் அப்படிங்கிறத நாம இப்ப விரிவா பார்க்கலாம். அதிர்ஷ்டம் தரும் தமிழ் மாதமா ஆடி மாதம் பிறந்திருக்கு. இந்த ஆடி மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். கிரக நிலை அப்படின்னு பார்த்தா ரணருண ரோகஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும், கலஸ்ரஸ்தானத்தில் சந்திரனும், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயும், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும், தொழில் ஸ்தானத்தில் குருவும், லாபஸ்தானத்தில் சூரியனும் புதனும், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும் இருக்கக்கூடிய நிலைகள்ல ஆடி மாதம் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலை வந்துட்டு பதினேழாம் தேதி புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாற்றம் அடைய போறாரு. இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு போறாரு. இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கும், புதன் பகவான் வந்துட்டு தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கும் மாற்றம் அடைய போறாங்க. இந்த கிரக நிலைகளாலும் கிரக நிலை மாற்றங்களாலும் ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தா தன்னோட உழைப்பால உங்களோட வாழ்க்கை தூரத்தை உயர்த்தி கொள்ளக்கூடியவங்க தான் கன்னிராசி அன்பர்கள். நீங்க நீங்க வந்துட்டு அதிக நிறைவு திறன் கொண்டவங்களா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தெரிஞ்சு நடந்துக்கணும், அதுல இருக்கிற சரி என்ன தவறு என்ன அப்படிங்கிறதுல கண்காணிக்கிறதுல வல்லவர்களா இருப்பீங்க. இந்த காலகட்டத்துல நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. சிறப்பான அம்சங்கள் நிறைஞ்சிருக்கு. சொல்லப்போனா முயற்சிகள் வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே ஆராய்ந்து முடிவெடுத்தா ரொம்பவும் நல்லது. வேகத்தை குறைச்சி விவேகமோடு செயல்படுங்க, நல்லது நடக்கும். எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் கவனத்தோடு வைக்கிறது நல்லது. பணவரத்து சிறப்பா இருக்கும். பெரியவங்க கிட்ட பகைமையை மட்டும் பாராட்டுங்க, பாராட்டாதீங்க, அதை தவிர்க்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல இருந்த தாமதம் நீங்கும், அதில் இருந்த தடை விலகும். எந்த ஒரு வேலையுமே நீங்க அதிக முயற்சி செஞ்சு முடிக்க வேண்டியதா இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க மிகவும் கவனமுடன் பணியாற்றுவது நல்லது. புதிய வேலைக்கு நீங்க முயற்சி செய்றீங்க அப்படின்னா இந்த நேரம் உங்களுக்கு உகந்ததா பார்க்கப்படுது.
குடும்பத்துல சுமூகமான நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனை குறையும். குழந்தைகளின் எதிர்கால நலனில் அக்கறை காட்டுவீங்க. உங்களோட இல்லத்துல விருந்தினர் வருகை இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு முடிவை எடுக்கும் போதும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது நல்லது. மற்றவங்க கிட்ட பகமை பாராட்டுறதை மட்டும் தவிர்த்துடுங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். உற்சாகமா எந்த ஒரு விஷயத்தையும் கத்துப்பீங்க. விருந்து கேளிக்கையில பங்கு கொள்வீங்க. கடன் பிரச்சனை இந்த மாதம் உங்களை விட்டு நீங்கும். வீண் அலைச்சல், வீண் பயம் காணாமல் போகும். அடுத்தவங்க செய்யும் இடையூறுகளுமே உங்களுக்கு சாதகமா அமையும். அதை பயன்படுத்திக்கிட்டு சாதுரியமா முன்னேறக்கூடிய அமைப்பு உண்டாகும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு எடுத்த காரியத்தை எப்படியுமே நீங்க செஞ்சு முடிக்குவீங்க. சுக்கிர பகவான் தனது சஞ்சாரத்தால இந்த மாதம் உங்களுக்கு வீண் செலவுகளை அவ்வப்போது உண்டாக்கலாம். செலவு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. வேலை காரணமா நீங்க திடீர்னு வீட்டை விட்டு வெளியில தங்குற மாதிரியான சூழ்நிலை வரலாம். திட்டமிட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சா உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய பின்னடைவு நீங்கும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியவங்களோட நேசம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். வாகன யோகம் அமையும். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரும் யோகம் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல முடிவு எடுக்கும் போது தீர ஆலோசனை செஞ்சு உங்களோட தந்தை ஆசிரியர்கிட்ட ஆலோசனை செஞ்சு செயல்படுறது நல்லது. புதிய முயற்சிகள் கொஞ்சம் தாமதத்தை கொடுக்கும். வெற்றி பெற கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்துட்டு ஆடி அமாவாசையில என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி அமாவாசை அப்படிங்கிறது பன்னிரெண்டு மாதங்களையுமே வரக்கூடிய அமாவாசையிலிருந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு அமாவாசையா பார்க்கப்படுது. ஏன்னா நம்ம இந்த மற்ற மாதத்துல கொடுக்குற தர்ப்பணம் இது எல்லாத்தையும் விடவே இந்த ஆடி அமாவாசையில நம்மளோட முன்னோர்களுக்கு பித்ரு கடமை, அதாவது தர்ப்பணம் செய்யறது ரொம்பவுமே சிறப்பு. இந்த ஆடி மாசம் செஞ்சா வருடம் முழுக்கவுமே நாம அவங்களுக்கு நம்மளோட பித்ரு கடனை கொடுத்ததற்கான பலனை பெறக்கூடிய அமைப்பை கொடுக்கும். இந்த ஆடி அமாவாசை அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது. உங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சா நீங்க வந்துட்டு பித்ரு தோஷம் நீங்கி உங்களோட குலதெய்வ வழிபாடை மேற்கொண்டீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். குலதெய்வத்தோட பரிபூர்ண அருளும் ஒரு மனிதனுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்கக்கூடாது. இந்த ஆடி அமாவாசையில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா அந்த பித்ரு தோஷத்திலிருந்து நம்மளால விலக்கு பெற முடியும். குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளும் நமக்கு கிடைக்கக்கூடிய வல்லமை பிறக்கும். இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. இந்த அமாவாசையில மறக்காம உங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யுங்க, நன்மை வந்து சேரும். என்ன விஷயங்கள் அமாவாசையில செய்யக்கூடாது அப்படின்னா கண்டிப்பா அசைவம் செய்யவே கூடாது, சாப்பிடவும் கூடாது. அதன் பிறகு உங்களோட வீடுகளில் வந்துட்டு இந்த அமாவாசை அன்னைக்கு சுத்தம் செய்யும் இல்லையா, அந்த விஷயத்த செய்யக்கூடாது. முக்கியமான ஒரு விஷயம், முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது. பெண்கள் தலைக்கு குளிச்சுட்டு தலைவிரி கோலமா இருக்கவே கூடாது. அமாவாசை தினம் இந்த விஷயத்தெல்லாம் செய்யக்கூடாது, நினைவில் வச்சுக்கோங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, பெண்கள் வந்துட்டு வெறும் நெத்தியோடு இருக்கக்கூடாது, ஆண்களுமே வெறும் நெத்தியோடு இருக்கக்கூடாது. திருநீறு, மஞ்சள், சந்தனம், குங்குமம் ஏதாவது நெத்தியில பூசி இருக்கணும்.
அதன் பிறகு நாம் வந்துட்டு யார்கிட்டயாவது சண்டை வாக்குவாதம் செய்வோம் இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை மட்டும் அமாவாசை திதிகளில் செய்யவே கூடாது. ஏன்னா நாம் அப்படி சண்டை போடும் பொழுது எதிரில் இருக்கவங்க பேசலைன்னா கூட மனசால நம்மளை திட்டுவாங்க, ஏதாவது சாபம் விட்டுருவாங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பெண்கள் இந்த ஆடி அமாவாசையிலையும் சரி, எந்த ஒரு அமாவாசையிலையும் சரி, வீண் வாக்குவாதம் சண்டைகளை மேற்கொள்ளவே கூடாது. அப்படி எதிரில் இருக்கிறவங்க கிட்ட, அதாவது பெரியவங்களோ சின்னவங்களோ சாபம் வாங்கவே கூடாது. அது நம்மளோட வாழ்க்கையில பெரும் பின்னடைவை ஏற்படுத்திடும். இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம நன்மையாக செஞ்சாலும் ஒரு சின்ன சின்ன தவறுகள் செய்யும் பொழுதுதான் நமக்கு பாதிப்பு அதிகமாக வரும். எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெற இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து கடைபிடிங்க. என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க கன்னிராசியாக இருந்தா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.